குன்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அம்மை அபிராமி அந்தாதியிலிருந்து இருபத்தி எட்டாவது பாடலை காண்போம். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியேனின் புதுமலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியாரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. நறுமணப் பூங்கொடி போன்றவளே, என்றைக்கும் புதிதாகத் தோன்றும் உன் மலர்பாதங்களை நாளும் பொருந்தி வணங்குகின்றவர்களுக்கு இந்திர பதவியும் முக்தியும் அடைவதற்கான பாதையும் அனைத்துக்கும் மேம்பட்டதான ஆனந்த கூத்தாடும் சிவனுடன் சொல்லிக் கலந்த பொருள் போல நீ இணைந்திருக்கும் சிவலோகமும் கைகூடும்.